வணக்கம். நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, தானியேல், எஸ்தர், எஸ்ரா இந்த மாதிரி பைபிள்ல வர முக்கியமான ஆட்கள் எல்லாம் உண்மையிலே எந்த காலத்துல வாழ்ந்தாங்கன்னு? இது ஒரு பெரிய வரலாற்று புதிராவே இருந்துட்டு இருக்கு. பல நூற்றாண்டுகளா அறிஞர்களையே குழப்பிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா, அந்த பண்டைய பெர்ஷியாவோட சிக்கலான காலவரிசைக்குள்ள நுழைஞ்சு இஸ்ரவேலர்கள் நாடு கடத்தப்பட்ட கதைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கண்டுபிடிக்க போறோம். வாங்க, இந்த மர்மத்தை ஒன்னா சேர்ந்து அழுக்கலாம்.
ஆனா இந்த ஆராய்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன். நம்மளோட மூல ஆதாரம் ரொம்ப நேர்மையா ஒன்னு சொல்லுது. இதுல அறிஞர்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருக்குன்னு. அதனால இதுதான் நூறு சதவீத சரின்னு எந்த ஒரு முடிவையும் நாம சொல்ல போறதில்ல. அதுக்கு பதிலா இந்த சுவாரஸ்யமான வரலாற்று புதிரை நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படி அவிழ்க்கலான்னு தான் பார்க்க போறோம். இது ஒரு கூட்டு முயற்சி மாதிரி தான்.
சரி, நம்மளோட பயணத்துக்கு தயாரா? நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த வரலாற்று புதிர் ஏன் இவ்ளோ குழப்பமா இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து இதுல வர்ற முக்கியமான பர்ஷிய மன்னர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மர்மமான எழுபது வருஷ கணக்கு அது என்னன்னு ஆழமா பார்ப்போம். கடைசியா ரொம்ப முக்கியமான நாலு அரச கட்டளைகளை வச்சு இந்த முழு காலவரிசையையும் ஒரு புது கண்ணோட்டத்துல எப்படி புரிஞ்சுக்கலான்னு கண்டுபிடிக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஏன் இந்த காலகட்டத்தை புரிஞ்சுக்கிறது இவ்ளோ கஷ்டம்னு பார்ப்போம். தானியேல், எஸ்தேர், எஸ்ரா, நெஹேமியா இவங்க எல்லாரும் வாழ்ந்த அந்த காலம் வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்புமுனை. ஆனா அதை சரியா வரிசைப்படுத்துறது தான் பெரிய சவால். ஏன்னு கேட்டீங்கன்னா, வரலாற்று பதிவுகள் எல்லாம் அங்கன்னோ இங்கன்னுமா செதறி கிடக்கு. சில மன்னர்களுக்கு ஒரே பேரு, எந்த வருஷம் எது நடந்துச்சுங்கிறதுல ஏகப்பட்ட விவாதம். இது ஒரு பெரிய ஜிக்ஸா பசில் மாதிரி, ஆனா சில துண்டுகள் காணாம போன மாதிரி இருக்கு.
சரி, எந்த ஒரு மர்ம கதையிலையும் முதல்ல நாம என்ன செய்வோம்? சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாருன்னு பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளோட இந்த வரலாற்று மர்மத்துல முக்கியமான ஆட்கள், இல்ல சந்தேக நபர்கள்னு கூட சொல்லலாம், அவங்க தான் பெர்ஷிய மன்னர்கள். அவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறதா நம்ம முதல் வேலை. ஆனா சொல்றதுக்கு சுலபமா வந்தாலும் இது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான்.
இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. நம்ம தரியூனோ இல்ல அஹாஸ்வேருன்னு சொல்றோமே, அதெல்லாம் அவங்களோட சொந்த பேரா எல்லாமே இருக்கலாம். எகிப்துல பார்வோன்னும் ரோம்ல சீசர்னும் சொல்ற மாதிரி இதெல்லாம் ஒருவேளை அரச பட்டங்களா இருக்கலாம்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இது உண்மையா இருந்தா பாதி குழப்பத்துக்கு இதுதான் காரணமா இருக்கும் இல்லையா?
இப்போ இந்த அட்டவணைய பாருங்க. இது விஷயத்தை இன்னும் தெளிவாக்கும். முதல்ல மகா கோரேஸ் வராரு. கிமு ஐநூத்தி முப்பத்தி ஏழுல ஆலயத்தை திரும்பவும் கட்டுங்கன்னு முதல் கட்டளைய போடுறாரு. வேலை ஆரம்பிக்குது. ஆனா அதுக்கப்புறம் வர்ற இரண்டாம் காம்பிசஸ் அந்த வேலையை நிறுத்திடுறாரு. அப்போ முதலாம் தரிய உள்ள வந்து நிறுத்தின வேலையை திரும்ப ஆரம்பிங்கன்னு ரெண்டாவது கட்டளைய போடுறாரு. கடைசியா முதலாம் அர்த்தசஷ்டா வராரு. அவரு வெறும் ஆலயத்தை மட்டும் இல்ல, முழு நகரத்தையுமே புனரமைக்க சொல்லி மூணாவது நாலாவதுன்னு அடுத்தடுத்த கட்டளைகளை பிறப்பிக்கிறாரு. ஒரு தொடர்கதை மாதிரி போகுது பாருங்க.
சரி, மன்னர்களை பத்தி பார்த்தாச்சு. இப்போ நாம புதிரோட மையப்புள்ளிக்கு வருவோம். எருசலேம் எழுபது வருஷம் பாழா இருக்குன்னு எரேமியா ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. கேட்கறதுக்கு இது ஒரு தெளிவான க்ளூ மாதிரி தான் இருக்கு. ஆனா இங்கதான் பெரிய கேள்வியே வருது. அந்த எழுபது வருஷ கவுண்ட் டவுன் அது எப்போ ஆரம்பிச்சது, எப்போ முடிஞ்சுது? இதுல தான் அறிஞர்களுக்குள்ள பெரிய விவாதமே நடக்குது.
அப்போ இந்த எழுபது வருஷம் எதை குறிக்குது? ரெண்டு விதமா யோசிக்கிறாங்க. ஒன்னு, ஆலயம் இடிக்கப்பட்டதிலிருந்து திரும்ப கட்டப்பட்டது வரைக்குமான காலம். ஆனா அதை கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வருஷம் வருது. இன்னொரு பார்வை என்னன்னா, மக்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போன காலத்தை குறிக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம மூலாதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டாவது கணக்கு தான், அதாவது மக்கள் சிறைப்பிடிக்கப்பட்ட காலம்தான் அந்த எழுபது வருஷத்துக்கு ரொம்ப பக்கத்துல பொருந்தி போகுதுன்னு சொல்லுது.
இப்பதான் நம்ம கதையில ஒரு திருப்பு முனைய வரப்போகுது. இந்த புதிரை அவிழ்க்க போற ஒரு முக்கியமான ஆதாரம். அதாவது இந்த முழு கால வரிசையும் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நம்பி இல்ல. அதுக்கு பதிலா யூதர்கள் திரும்பவும் எருசலேமுக்கு வந்து நகரத்தை மீண்டும் கட்டலான்னு நாலு வெவ்வேறு காலகட்டத்துல நாலு அரச கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த நாலு தான் நம்மளோட வழிகாட்டி.
ஆமாங்க, இந்த நாலே நாலு கட்டளைகள் தான் இந்த முழு புனரமைப்பு காலத்தோட முதுகெலும்பே. சும்மா ஏதோ கட்டளை இல்ல, ஒவ்வொன்னுக்கும் ஒரு தெளிவான குறிப்பிட்ட நோக்கம் இருந்துச்சு.
இந்த புனரமைப்பு எப்படி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்துச்சுன்னு பாருங்க. முதல்ல கோரேஸ் வந்து சரி கோயில கட்ட ஆரம்பிங்கன்னு முதல் படியை எடுத்து வைக்கிறாரு. வேலை பாதியில நின்னதும் தரியு வந்து வேலைய திரும்ப ஆரம்பிங்கன்னு ரெண்டாவது ஸ்டெப்ல அதை தொடர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வர்ற அர்த்தஷஷ்டா கோயில் மட்டும் போதாதுன்னு சொல்லி முழு நகரத்தையும் மக்களையும் சமூகத்தையும் பாதுகாப்பு சுவர்களையும் திரும்ப கட்டுங்கன்னு மூணாவது நாலாவது கட்டளைகளை பிறப்பிக்கிறாரு. இது ஒரு திட்டமிட்ட வளர்ச்சி மாதிரி தெரியுதுல்ல.
இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம கவனிக்கணும். முதல் ரெண்டு கட்டளைகளோட நோக்கம் ஆலயத்தை மட்டும் திரும்ப கட்டுறது, அது ஒரு மத ரீதியான விஷயம். ஆனா கடைசி ரெண்டு கட்டளைகள் அப்படி இல்ல. அது வெறும் கட்டடத்தை பத்தி மட்டும் பேசல, முழு எருசலேம் நகரத்தையும் அதோட சுவர்கள், அரசாங்கம், சமூகம்னு எல்லாத்தையும் திரும்ப உருவாக்குறத பத்தி பேசுது. இந்த கவனம் ஆலயத்திலிருந்து நகரத்துக்கு மாறுறது இந்த காலவரிசையை புரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இப்போ வரைக்கும் நாம என்னெல்லாம் பார்த்திருக்கோம்? குழப்பமான மன்னர் பெயர்கள், அந்த எழுபது வருஷ மர்மம், அப்புறம் அந்த நாலு முக்கியமான அரச கட்டளைகள். இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன புரியுது? நம்மளோட மூலம் இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு தெளிவான முடிவுக்கு வருது.
இதுதான் இந்த முழு புதிரையும் திறக்க போற சாவி. நாம எந்த வருஷம் எது நடந்துச்சுன்னு தேதிக்குள்ளேயே சிக்கிக்கிறத விட என்னென்ன சம்பவங்கள் என்ன வரிசையில நடந்துச்சுன்னு கவனிக்கிறது தான் புத்திசாலித்தனம். எந்த வருஷம்னு விவாதம் பண்றதை விட முதல்ல இது நடந்துச்சு, அதுக்கப்புறம் அது நடந்துச்சுங்கிற அந்த நிகழ்வுகளோட வரிசை தான் ரொம்ப தெளிவா தர்க்க ரீதியா வரலாற்று ஆதாரங்களோடையும் பொருந்தி போகுது.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆய்விலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? ஒன்னு, பெர்ஷிய மன்னர்களோட பெயர்கள் சில சமயம் பட்டங்களா இருந்ததால குழப்பம் வந்திருக்கு. ரெண்டு, அந்த எழுபது வருஷ தீர்க்க தரிசனம் பெரும்பாலும் மக்கள் நாடு கடத்தப்பட்ட காலத்தை தான் குறிக்குது. மூணு, நாலு அரச கட்டளைகள் மூலமா புனரமைப்பு படிப்படியா நடந்திருக்கு. முதல்ல ஆலயம், அப்புறம் முழு நகரம். கடைசியா ரொம்ப முக்கியமா துல்லியமான தேதிகளை விட நிகழ்வுகளோட வரிசை தான் நமக்கு ஒரு நம்பகமான வரலாற்று கட்டமைப்பை கொடுக்குது. எப்போங்கிற கேள்வியை விட
என்னங்கிற கேள்விக்கு பதில் தேடுனா சிதறி கிடக்கிற வரலாற்று துண்டுகளை வச்சு ஒரு முழுமையான கதையை நாம உருவாக்க முடியும். யோசிச்சு பாருங்க, எப்போ நடந்துச்சுங்கிறத விட என்ன நடந்துச்சுங்கிறதுல கவனம் செலுத்துற இந்த முறை பண்டைய வரலாற்றை நம்ம பாக்குற விதத்தையே மாத்துது இல்லையா? இது வெறும் பெர்ஷியா வரலாற்றுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு சிக்கலான விஷயத்தை படிக்கும் போதும் இது நமக்கு உதவும். சில நேரங்கள்ல உண்மையான கதை தேதிகள்ல இல்ல, அந்த நிகழ்வுகளோட தொடர்ச்சியில தான் ஒளிஞ்சிருக்குங்கிறத இது நமக்கு ஞாபகப்படுத்துது.